அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம சூரத்துல் பகரா கடைசி இரண்டு அத்தியாயங்களின் சிறப்புகள், என்ன பலன்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தில் அண்ணாந்து பார்க்கும்போது ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சப்தமே இப்போ நமக்கு கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களைக் கொண்டு நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறைத்தூதருக்கும் வழங்கப்படவில்லை. அவை அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி இரண்டு வசனங்களுமே ஆகும். அவற்றிலுள்ள பிரார்த்தனைகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எவர் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி இரண்டு வசனங்கள் ஓதுகிறாரோ, அதாவது இரவில் ஓதுகிறாரோ, அவருக்கு அந்த இரண்டுமே போதுமானதாக இருக்கிறது என்றார். அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு புத்தகத்தை எழுதினான். அதிலிருந்து இரண்டு வசனங்களை இறக்கி அதை கொண்டு பகரா அத்தியாயத்தை நிறைவு செய்தான். எந்த வீட்டில் மூன்று நாட்கள் இந்த வசனங்கள் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இரவில் தூங்கும்பொழுது சூரத்துல் பகராவின் இரண்டு ஆயத்துக்களை ஓதி வாருங்கள். வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கும். முசீபத்துக்கள், ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் அனைத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபாத்தியா மற்றும் சூரா பகரா அதில் வந்து இரண்டு கடைசி ஆயத்துக்கள் வந்து நீங்கள் வழமையாக ஓதி வரலாம். அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவையானாலும் நீங்கள் இந்த இரண்டு சூறாக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் உங்கள் துவாக்கள் நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.